அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி அன்று கும்பத்தில் இருந்த மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு சனி பகவான். இந்த பெயர்ச்சியானது விருச்சிக ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 5வது இடத்துல அமர்ந்து பலன் தரப்போகிறாரு. இந்த சனி பெயர்ச்சியில தங்களுக்கு ஓரளவு பணவரவு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தினருடன் அமர்ந்து சிரித்து பேசி மகிழக்கூடிய இனிய நிலையும் தங்களுக்கு உருவாகலாம். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த சனி பெயர்ச்சியில கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 5வது இடத்துல அமர்ந்து பலன் தரப்போறாரு. அர்த்தாஷ்டம சனி விலகுகிறதுங்க. அதனால பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். நிலம் மனை சார்ந்த வழக்குகள் தங்களுக்கு சாதகமாக இருக்கும். இருந்தாலும் எல்லா விஷயங்கள்லையுமே சற்று கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த வருடம் அப்படிங்கிறது குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் நிகழப்போகிறது. இந்த கோள்களினுடைய சாரங்களால பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால பணவரவு வரக்கூடிய வேலையில இயன்றளவு சேமித்து வைப்பது அவசியமாகிறது. இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கல்லூரி மாணவ மாணவிகள் கல்வியிலையும் வேலைக்கு செல்வோர் பணியிலையும் மிகவும் கவனமாக இருக்க பாருங்க. எந்த காரணத்தை கொண்டும் வேறு பணிக்கு செல்ல வேண்டாம். சுப செலவுகளுக்காக கடன் வாங்கினாலும் தகுதிக்கு மேல் அதிகமாக கடன் வாங்க வேண்டாம். பெண்கள் சமையல் பணிகளில் கவனத்துடன் செயல்பட பாருங்க. சிலர் வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் கோலாகலமாக செய்வீங்க. வேறு சிலர் புதிய சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வாகன வசதியும் பெருக ஆரம்பிக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள சச்சரவுகள் விலக ஆரம்பிக்கலாம். சந்தோஷம் பெருகும். சிலருக்கு பிள்ளை வரம் கிடைக்கப்பெறும். கர்ப்பிணிகள் தொலைதூர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பிள்ளைகளின் எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுங்க. சில நேரங்கள்ல எதிர்மறை எண்ணங்கள் உருவாகலாம். அதனால யோகா தியானம் மூலமா சரி செய்து கொள்ள பாருங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல உங்களுடைய கை ஓங்க ஆரம்பிக்கும். கணவர் உங்களின் வேலைகளை பகிர்ந்து கொள்வாரு. மாமியார் மாமனார் உங்களை பெருமை பேசுவாங்க. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை மன உளைச்சல்ல இருந்து விடுபடுவீங்க. ஓரளவு பணவரவு இருக்கும். இருந்தாலும் அதை கையாள்வதில் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. சனி பகவான் மீனத்துல அமர்ந்தபடி தங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 7 மற்றும் 11வது இடங்களை பார்க்கிறாரு. அவர் உங்களின் 2ஆம் வீட்டை பார்க்கறதுனால இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுறது நல்லது. கண்ணை பரிசோதித்து கொள்ளுங்க. சில நேரங்கள்ல கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமலும் போகக்கூடும். சனி பகவான் உங்களின் 7வது வீட்டை பார்க்கறதுனால மனைவிக்கு கை கால் வலி, மரத்து போகுதல், மறதி வரக்கூடும். அவருடன் வீண் வாக்குவாதம் வேண்டாம். பிரச்சனையை பேசி சரி செய்ய பாருங்க. அதே மாதிரி லாப வீட்டை பார்க்கறதுனால நெடு நாட்களாக வராமல் இருந்த பணம் எல்லாம் இனி கைக்கு வர ஆரம்பிக்கும். சுப செலவுகள் தேடி வரலாம். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் நிகழப்பெறும்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மன ரீதியான குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலை குறித்து அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி யாரையும் நம்பி முதலீடு செய்யவோ ஜாமீன் போடவோ வேண்டாம். வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு மற்றும் பொருளாதார விஷயங்கள்ல மற்றவர்களை நம்பி ஏமாறவும் வேண்டாம். அதே மாதிரி நண்பர்களிடம் கவனமாக இருக்க பாருங்க. கடனை தவிர்த்து கொள்ளுங்க. கவனக்குறைவால வேலையில பாதிப்புகள், பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால சற்று கவனம் ரொம்ப முக்கியம். அதே சமயம் வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அங்கே வேலை மற்றும் வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். இருந்தாலும் சமாளித்து மீட்டு வருவீங்க. அதே சமயம் நன்மைகள் ஓரளவுக்கு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது வரைக்கும் புதிய முயற்சிகள் எதுவும் இப்போதைக்கு வேண்டாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பற்று வரவு உயர ஆரம்பிக்கும். பழைய சரக்குகள் விற்று தீரும். சிலர் சொந்த இடத்திற்கு தொழில் ஸ்தானத்தை மாற்றும் வாய்ப்புகள் இருக்கு. நிறுவனம் சார்பில் அன்னதானத்திற்கு இயன்ற பங்களிப்பை செய்யுங்க. நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் பளு குறையும். உங்களின் திறமையை கண்டு அதிகாரிகள் வியப்பாங்க. நீங்க எதிர்பார்த்த பதவி, சம்பள உயர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு டபுள் ப்ரமோஷன் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் முழு கவனம் செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மருத்துவம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்க செய்யலாம். அரசு துறையில் உள்ளவர்களுக்கு கடினமான காலமாகவே இந்த காலம் அமையப்பெறுதுங்க. உங்களுடைய வேலையை ஒழுங்குபடுத்தி சரியான நேரத்தில் செய்து முடிக்க நீங்கள் முயற்சி செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா வம்பு வழக்குகளை தவிர்ப்பது அவசியமாகிறது. நீதிமன்ற வழக்குகளை நிதானமாக பேசி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் வண்டி வாகன பயன்பாட்டில் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சுமாரான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. உங்களுடைய வேலை அப்படி இல்லைன்னா குடும்பம் சார்ந்த பொறுப்புகளை முடிக்கிறதுல கால தாமதம் ஏற்படலாம். சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். சிலருக்கு உடல் நலம் தொடர்பான பாதிப்புகளும் அதனால செலவுகளும் ஏற்படலாம். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் கடின உழைப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களால் வெற்றி காணவும் முடியுங்க. அதே மாதிரி ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பணிகளை முடிக்க நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். மற்றொரு புறம் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது அவசியமான ஒன்றுங்க. குறிப்பாக கண் தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. நிதிநிலை வலுவாக இருந்தாலும் கூட செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க.
நீண்ட நாட்களுக்கு முன்னர் நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருந்தாலும் கூட பணிச்சுமை சேர்ந்து இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தைரியம் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி அதிக அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமையப்பெறுகிறதுங்க. நிதிநிலை நெருக்கடியை தர வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் அதற்காக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய பேச்சில் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்றுங்க. அரசு துறையில் உள்ளவர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல சிரமம் ஏற்படத்தான் செய்யும். செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்கத்தான் செய்யும். வீடு, வாகனம் தொடர்பான புதிய ஒப்பந்தங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். அவசரப்பட்டு எந்த ஒரு ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திடவும் வேண்டாம். நல்லா படிங்க. படிச்சுட்டு தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது அவசியங்க. அதே மாதிரி திடீர் பயணங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பயணத்தால் அலைச்சலும் உடல்நல பாதிப்புகளும் ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் சற்று கவனத்தை செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வியாபாரம் இல்லைன்னா தொழில் தொடர்புடையவர்களுக்கு இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை வந்து ஏற்படுத்துங்க.
அதே சமயம் எதிர்பார்த்த பணவரத்து வந்து சேர வாய்ப்புகளும் அமையப்பெறுகிறது. ராசியில இருக்கக்கூடிய வக்ர சனி பகவானின் நிலையானது மன நிம்மதியை குறையச் செய்யும். வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அதனால சற்று கவனமாக எதிலையுமே ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே வேளையில ராசிநாதனினுடைய சஞ்சாரத்தால தன்னம்பிக்கை அதிகரிக்க செய்யும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. எந்த காரியத்தையும் ஆராய்ந்து பார்த்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்தை அவரே பார்க்கறதுனால யோகமும் உருவாக செய்யும். தொழில் வியாபாரத்துல வீண் அலைச்சலும் பண விரயமும் அகல ஆரம்பிக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது துரிதமாகவே நடைபெற ஆரம்பிச்சிடும். அதே போல மனதுல வியாபாரம் பற்றிய கவலையும் அகலலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக பணிகளை கூடுதல் கவனமுடன் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல குடும்பத்துல நிம்மதி குறையும்படியான சூழ்நிலைகள் உண்டாகத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். பிள்ளைகள் நலன்ல சற்று அக்கறையாக இருப்பது அவசியமாகிறது. உடல் களைப்பும் சோர்வும் உண்டாக செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்துல ஈடுபடும் போதும் யோசித்து செயல்படுவது அவசியமாகிறது. வீண் அலைச்சலும் ஏற்படலாம். செலவுகளும் அதிகரிக்கலாம். கலைத்துறையினருக்கு பிரச்சனை குறையுங்க.
நீங்க பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காம இருக்கிறது நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாக நீங்க உழைக்க வேண்டியும் இருக்கும். பொருள் வரத்து அதிகரிக்கும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவையும் உருவாகலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. காரிய அனுகூலங்கள் ஏற்படும். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவருவீங்க. எல்லாவற்றிலையுமே எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாக பெறலாம். பணவரத்து அதிகரிக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டுல ஆர்வமும் உண்டாக பெறும். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவுங்க.